ஏகம் அநேகம் அமோகம். விக்ன விநாயகனே நூல் இறங்கி சகல சௌபாகியம் சுபாய் தருவார். இதுவரை நட்சத்திர வரிசைகளில் பார்த்தீங்கன்னா கேதுவோட நட்சத்திரங்கள், சுக்கிரனோட நட்சத்திரங்கள், சூரியனோட நட்சத்திரங்கள் பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி பார்க்க போகிறது சந்திரனோட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த ஜோதிட குருமார்களுக்கும், தெய்வ திரு ஏ கே பிச்சை ஜோதிட அவர்களுக்கும், என் குடும்பத்தார்களுக்கும், என் ஜோதிட நண்பர்களுக்கும் மற்றும் பல்வேறு வழிகளில் ஜோதிட கல்வி கற்றுக் கொடுத்த மற்ற அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னிடம் ஜோதிடம் பார்க்க சி சுக்கிரன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையத்தை தொடர்பு கொள்ளவும். அக்கரைப்பட்டி, சமயபுரம். தொலைபேசி எண்கள் எண்பது எழுநூற்றி இருபது எழுபத்தி மூணு ஐம்பத்தி ஒன்று. நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ நீங்கள் ஜோதிடம் பார்க்கலாம். முன் அனுமதி பெற்றுக்கொள்ளவும். இந்த திருவோண நட்சத்திரங்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடியது. இந்த திருவோண நட்சத்திரம் இதன் அதிபதி பார்த்தீங்கன்னா சந்திரன். இந்த திருவோண நட்சத்திரம் எங்கே வரும்னா காலபுருஷனுக்கு பத்தாவது ராசியான மகர ராசியில் வரும். அதிதேவதை மகாவிஷ்ணு. இந்த மகாவிஷ்ணுவோட கதை உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த உலகத்தை அளக்கும் போது மூன்று அடிகளால் தன்னோட கால் பாதத்தில் அளக்கும் போது வேறு எங்கே வைக்கிறது அப்படின்னு மகா இந்த கேள்வி கேட்பார். அந்த ஒரு சிம்பிள் தான் அந்த இடத்துல மகாவிஷ்ணுவோட மூன்று பாதங்களை வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. திருவோண நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு செயலில் மந்த நிலை உடையவர்கள். வாமனர், விபூஷணர் பிறந்த நட்சத்திரம். இவர்கள் வந்து கல்வியில் சிறந்து விளங்கக்கூடியவர்கள். பால் சார்ந்த பொருட்களை விரும்புபவர்கள். இசை, ஓவியம் ஈடுபாடு அதிகமாக உண்டு. திருமண வாழ்வில் சிரமத்தை சந்தித்துக் கொண்டிருப்பார்கள். வீட்டில் துளசி மாடம் இருக்கும். புத்திர தோஷம் உண்டு. மறைமுக இடத்தில் கட்டாய நோய்கள் உண்டு. இவர்களுக்கு அதிக லவ் மேரேஜ் இருக்கும். இல்லைன்னா காதல் தோல்வியால் சந்தித்திருப்பார்கள். சிறையிலாக இருப்பார்கள். தோஷம் பெற்ற கிரகம் சுக்கிரன். அதனால் மனைவியிடத்தில், தாயாரிடத்தில், சகோதர சகோதரிடத்தில் கொஞ்சம் நட்பாக இருந்து கொள்வது சிறப்பு. இது சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய தோஷம் பெற்றிருப்பது மனைவிமாரிடத்தில் கெட்ட பெயர் வாங்காமல் சிறப்பாக நடந்து கொள்வதே இவர்களுக்கு உத்தமம். இவர்கள் சிக்கனமாக இருப்பார்கள். வாசனை துறைகள் மேல் நாட்டம் இருப்பார்கள். சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருக்க ஆசைப்படுவார்கள். உன்னுள் இவர்களுக்கு ரகசியம் காப்பாளராக இருப்பார்கள். சுகபோகம் விரும்ப மாட்டார்கள். ஆன்மீகத்திலும் குருவின் மீதும் வை பற்று இருக்கும். இவர்கள் ஏமாற்றுமால் மயங்கி விடுவார்கள். இவர் சொல்க்கு வந்து என்ன சொல்கிறோம், பாம்பு மகிழி ஊதுனா எப்படி மயங்குமோ அப்படி மயங்கி விடுவாங்க. அந்த அளவுக்கு இவர்கள் வந்து பேச திற திறமை உண்டுன்னு சொல்லலாம். இசை, ஓவியம், நாட்டியம் ஈடு அதிக ஈடுபாடு இருக்கும். பாசத்திற்காக இவர்கள் இயங்கக்கூடியவர்கள். இவரோடு இவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசியில் சொன்ன மாதிரி இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசியில் வரக்கூடியதிலும் இந்த நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் ஒரு சிஐடி நட்சத்திரம்னு சொல்லலாம். குற்ற புலனாய்வுகளை கண்டறிவதில் வல்லவர்கள்.
சில நேரங்களில் பொருளாதார பற்றாக்குறைகள் ஏற்படும். அதிகமான ஆசைப்பட்டு பொருளாதாரத்தை இழப்பார்கள். பேசினால் அளவுக்கு மீறி பேசுவார்கள், இல்லைன்னா அளந்து தான் பேசுவார்கள். தனக்குன்னு சேர்த்து வைக்காமல் செலவழிப்பார்கள். ஏன்னா இது கர்ம கர்ம நட்சத்திரம். அதாவது இது என்னென்னா காலபுருஷனுக்கு பத்தில் வரக்கூடிய ராசி மகர ராசி. இது ஒரு கர்ம நட்சத்திரமோட அமைப்பில் இருக்கக்கூடியது. குழந்தையின் சேட்டை அதிகமாக இருக்கும். இவரோட குழந்தைகள், இந்த திருவோண நட்சத்திரோட குழந்தைகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சொல் பேச்சு கேட்காது. இவர் இல்லைன்னா அப்படின்னா அந்த குழந்தைகள் சேட்டைகள் அதிகமாக இருக்கும். நிலையில்லாத மனது வாழ்க்கையில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. கையில் பணப்புழக்கம் இருக்காலும் சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா பைசாவே இல்லை அப்படின்னு புலம்புவாங்க. தாயின் மீதும் மனைவி மீதும் பாசம் அதிகமாக கொண்டவராக இருப்பாங்க. சில நேரங்களில் முன்னுக்கு பின்னுமாக பேசி தேவையற்ற முரண்பட்ட கருத்துக்களை பேசி அதனால் இவங்களுக்கு வந்து சில முரண்பாடான கருத்துக்களை வந்து அதனால் இன்னல்களுக்கு ஆளாகக்கூடியவர்கள் நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இந்த திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரங்களுக்கு வாழ்நாளில் ஒரு நாளாவது பார்த்திங்கன்னா சிறுநீரக கோளாறு, நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள்னால மன ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. சிறுநீரகம் இல்லை அப்படின்னா சர்க்கரை, நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகளால் கண்டிப்பாக வாழ்நாளில் ஒரு நாளாவது ச ச கண்டிப்பாக கஷ்டப்படுவாங்க. இல்லை அப்படின்னா மனநிலை பாதிக்கப்பட்டு மன நிம்மதி குறைவாக இருப்பார்கள். இவர்கள் பார்த்தீங்கன்னா விஷம் குடிக்க முடிவெடுப்பார்கள், இல்லை தற்கொலை எண்ணம் உடையவர்கள். இவர்கள் வந்து கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அது மாதிரி சாப்பிட்ற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. ஆனால் நின்றுக்கிட்டே சாப்பிடக்கூடிய யூஸ், வாசப்படியில் உட்காந்து சாப்பிடக்கூடிய எண்ணங்கள் இவங்கள்ட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். மாந்திரிகம் தாந்திரிகத்தில் வந்து ரொம்ப ஆர்வம் இருக்கும். ஆண்கள் தனித்தன்மை வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. தவறை சுட்டி காட்டுவதில் இவர்களுக்கு இதனால் நிறைய பகைவர்களை சம்பாதிப்பார்கள். பெரிய தொழிற்சாலை தலைமை பண்பில் கண்டிப்பாக இருப்பார்கள். அதிகம் பக்திமானாக இருப்பார்கள். பெண்கள் மற்றவர்களை குறை சொல்பவர்கள் கூட இருப்பாங்க. பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு ஒட்டாத உறவாகவே அமையும். இது பெண்களோட நட்சத்திரம் திருவோணமாக இருந்தால் வாழ்க்கையில் வந்து கணவன் மனைவியோட ஒத்து போக மாட்டாங்க. சில இடர்பாடுகள் ஏற்படும். இதற்கு பெருமாள் வழிபாடு செய்து கொள்வது ரொம்ப சிறப்பு. இது கேரள மாநில மாநிலத்தில் திருவோண நட்சத்திரம் வந்து சிறப்பாக கொண்டாடப்படும் நட்சத்திரம் இது. இந்த திருவோணமானது குருவாயூருக்கு சென்று வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். காது போன்ற இது வந்து ஒரு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காது போன்ற அமைப்பு இருக்கும். சந்தேக புத்தி உள்ளவர்கள் இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சந்தேக புத்தி நிறைய இருக்கும். யாருமே நம்ப மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது கண்டிப்பாக. அது மாதிரி வெள்ளிக்கிழமை திருவோண நட்சத்திரம் வந்தால் சுபகாரியங்கள் இவங்க செய்யவே கூடாது. வெள்ளிக்கிழமை இவங்களுக்கும் அந்த சுபகாரியத்திற்கும் பகை ஏற்படும். அதனால் இவர்களோட வீட்டில் இவர்களோட நட்சத்திரத்திற்கு திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவருக்கு வெள்ளிக்கிழமை ஆகாத நாளாகும். சேர்க்கக்கூடாத நட்சத்திரங்களை பார்த்தீங்கன்னா திரு திருவாதிரை அதிகம் இவங்க கடன் கொடுக்கக்கூடாது. கடன் கொடுத்தால் வாங்க முடியாது. அதனால் நல்ல அல்லலுக்கு உள்ளாவாங்க. தெய்வ அனுகிரகம் கொண்ட நட்சத்திரம். மற்றவர்களை கூறுவதை கேட்டு நடப்பது நன்மை. வீண் அலைச்சல் பழி வரும். உடம்பில் தொடை தொண்டை சுரப்பிகள் ஆளுமை தன்மை உடைய செயலற்று போகும். இதனோட உருவம் பார்த்தீங்கன்னா உடுக்கை போன்ற உருவம் உள்ளது. இதன் ஆண் நட்சத்திரம். விருந்தாளிகள் நல்லா உபசரிப்பாங்க.
பசி தாங்க மாட்டாங்க. மனைவிக்கு பயந்து நடப்பாங்க. பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை கண்டிப்பாக உண்டு. பணத்தை கையாள தெரியாது. இவங்களுக்கு பணம் எவ்வளோ வந்தாலும் அது எப்படி கையாளணும், எப்படி சிக்கனமாக வச்சுக்கணுங்கிற விஷயம் தெரியவே தெரியாது. அதனால் பெரிய அதாவது சொல்லணும் குளறுபடியான சூழ்நிலைகளை உருவாக்குவாங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா வேலையாட்கள் நல்லா அமைவாங்க. இவர்களுக்கு மெக்கானிக்கல், டெக்னிக்கல், பெட்ரோல், எண்ணெய் சார்ந்த துறைகள், நீர் நீர்நிலைகளை சார்ந்த துறைகள் இது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கு பொருந்தாத நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது அஸ்தம், திருவாதிரை, ரோஹிணி, சுவாதி, சதயம் இது எல்லாமே பொருந்தாத நட்சத்திரங்கள். இவங்களை வந்து வருஷம் ஒரு முறை திருப்பதி சென்று வந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். திங்கட்கிழமை அன்னைக்கு இவங்களுக்கு எப்போதுமே வெள்ளை நிற ஆடைகளை உடுத்துவது இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மாதம் ஒரு முறை மனநோயாளிகளுக்கு தங்களால் முடிந்த உதவிகள் செய்வதனால் இவருக்கு மனம் சார்ந்த விஷயங்களிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். ஆலயத்தின் மடப்புள்ளி முறம் ஆலயத்திற்கு ஆலய வழிபாடுகளுக்கு இல்லை அதை சார்ந்த வகையில் உங்களால் நன்கொடைகள் செய்து கொள்வதன் மூலம் இவர்களுக்கும் அது திருப்தியை தரும். உடல் பெண்ணாகும் பெண்மையாகவும் பெரும்பாலும் சிரித்த முகத்துடனே இருப்பார்கள். பாதங்களை அழுத்தி நடப்பார்கள் இவருங்க. உடலில் இடது பக்கம் மருவோ அல்லது தலை மற்றும் முதுகில் மருவோ கண்டிப்பாக மச்சம் தழும்பு காணப்படும். கற்பனை திறன் அதிகம் உள்ளவருங்க. இல்லறம் வாழ்க்கையில் சலனம் இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு காற்றோட்டம் உள்ள இடங்களில் வசிப்பது இவர்களுக்கு நல்ல நன்மை தரும். நாற்பது வயதிற்கு மேல் நீரிழிவு நோய், கண்ணில் சிலருக்கு நீர் வடிதல் இல்லை நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகளால் கண்டிப்பாக அவ அவதி விடுவார்கள். அதிர்ஷ்டமான நட்சத்திரம் அப்படின்போது சித்திரை சுவாதி நல்லா இருக்கும். அதிர்ஷ்டமில்லாத நட்சத்திரம் ஆயில்யம், மகம், பூரம் இதெல்லாமே சிறப்பு கிடையாது உங்களுக்கு. வெளிர் பச்சை, வெளிர் மஞ்சள் நல்லா இருக்கக்கூடிய நிறங்கள் இது உங்களுக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டக்கல் முத்து, வைடூரியம், மரகதம் சிறப்பாக இருக்கும். பௌர்ணமி தினங்களில் இவர்கள் அம்மனை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். முயல், புள்ளிமான் இவர்களை பார்க்க நல்லா சிறப்பாக இருக்கும். இடதுபுறம் சுழல் கொண்டே இருந்தக்கூடிய நட்சத்திரம் இது. இது ஒரு சந்தேக புத்தியுடைய நட்சத்திரம். இது சாய்பாபா, பொய் பொய்கை ஆழ்வார், வேதாந்த தேசிகர் பிறந்த நட்சத்திரம், ரஜினிகாந்த் பிறந்த நட்சத்திரம். திருமணத்திற்கு ஏற்ற நட்சத்திரம் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பரணி, கார்த்திகை, பூராடம், புனர்பூசம், கேட்டை, மிருகசீரிடம், புனர்பூசம், ஆயில்யம், சித்திரை, விஷாகம், அவிட்டம், ரேவதி நட்சத்திரங்கள் நல்ல பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களாக அமையும். பெண்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரெண்டு திங்கட்கிழமை விநாயகர் வழிபாடு செய்வது, நெய் தீபம் ஏற்றி வருவது சிறப்பு. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் விநாயகரை வழிபாடு செய்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். குளிர்ச்சியான தேகம் உடையவர்களாக இருப்பாங்க. குரங்கு படம் இவங்கள்ட்ட இருக்கும், இல்லைன்னா குரங்கு பொம்மை அவங்க வீட்டில் வச்சுருப்பாங்க. துவைக்கிற கல் வச்சுருப்பாங்க வீட்டில். பெரும்பாலும் இவர்கள் நட்சத்திரத்துக்கு கழுதை தென்படுகிறது, கழுதை படம் வச்சுருப்பாங்க. பிறருக்கு கழுதை போல வேலை செய்யக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்க. கருவாடு ரொம்ப பிடிக்கும். சங்கு சக்கரம் உண்டு.
நீர்நிலைகள் அருகி அருகாமையில் குடியிருப்பாங்க, இல்லைன்னா கோவில் அருகில் குடியிருப்பாங்க. ஒட்டியானம் விரும்ப ரொம்ப விரும்ப பெண்களாக இருந்தாங்கன்னா ஒட்டியானம் ரொம்ப விரும்பக்கூடியவங்களாகவே இருப்பாங்க இந்த இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவங்க சாஃப்ட்னா சாஃப்ட் நேச்சராக இருக்கக்கூடிய நட்சத்திரம். தனிமையை விரும்பி விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. வார்த்தையை எண்ணி பேசுபவர்களாக இருப்பாங்க. மனதில் இருப்பதை அவ்வளோ எளிதாக இவர்களால் கண்டுபிடிக்க முடியாது. இந்த திருவோண நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணு எப்படி மூன்று மூன்று உலகத்தையும் அளந்தாரோ அதனால் இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள் யாராலையும் வெளியே காட்ட முடியாது. இவங்களும் வெளியில் சொல்ல மாட்டாங்க. பயங்கரமான ரகசியவாதினா இவங்க இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க தான். இவங்களுக்கு அடுத்த ஒரு வேலையை தானே இழுத்து இவர்கள் செஞ்சுக்குவாங்க. கோபத்திலும் நிதானமாக கடைபிடிப்பவர்கள். எதிலும் போராட்ட பின் மற்றும் வெற்றி கிட்டும் இவர்களுக்கு. விரைவில் முன்னேற்றம் உண்டு. குறிக்கோளோடு இருப்பாங்க. புது புது உணவு கற்கவும் ருசிக்கவும் மற்றும் புது புதியான சிந்தனைகளை உருவாக்கவும் இவங்களுக்கு அறிவு நல்லா இருக்கும். அட்மினிஸ்ட்ரேஷன் அதாவது நிர்வாக திறமை இவங்கள்ட்ட நல்லா இருக்கும். ஆனால் அதுலேயும் சில நேரங்களில் வந்து சொதப்புவாங்க. ஆனால் ராஜதந்திரி இவங்க. நினைப்பதை இவர்கள் முன்னமே யூகிக்கக்கூடிய தன்மை உங்கள்கிட்ட இருக்குமானா கண்டிப்பாக உண்டு. மனது வைத்தால் மன்னன் போல ஆழ்வார்கள். இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாடோடி வாழ்க்கையும் சிலருக்கு இருக்கும். அதிக அறிவு, சிறந்த நுண்ணறிவு உண்டு. படிக்காத இவர்கள் வந்து படிக்காத மாமேதைன்னு சொல்லலாம். சில படித்து இருந்தாலும் இவர் படிக்காமல் இருந்தாலும் அவர்களுக்கு அந்த திறமை உண்டான கண்டிப்பாக உண்டு. அதிகமான மொழிகள் படிச்சிருப்பாங்க. இல்லைன்னா மு முகம் மு அந்த மொழி ப கற்றுக்கிறதுல ஆர்வமாக இருப்பாங்க. சராசரியின் உயரமாக இருப்பார். தன்னம்பிக்கை உண்டு. விமர்சனம் உங்களுக்கு பிடிக்காது. நடிப்பு துறையில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். பெற்றோர்கள் நன்றாக கவனிப்பார்கள். பசி தாங்க மாட்டாங்க இவங்க. விளையாட்டில் ஆர்வம் உண்டு. கூட்டு குடும்பம் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள நெருக்கம் இருக்கும். சில நேரங்களில் சங்கடங்கள் இது ஏற்படும். சொந்தத்தில் திருமணம் உண்டு. ரயில் பயணங்கள் ரொம்ப பிடிக்கும். அசைவ உணவுகள் பிரியர்கள் இவர்கள். நீச்சல் அடிப்பது ரொம்ப பிடிப்பாங்க. அது மாதிரி எந்த அளவுக்கு கோபப்படுறாங்களோ அந்த அளவுக்கு அனைவரையும் அர அனுசரித்து அரவணைத்து செல்லக்கூடிய நபர்கள் இவர்கள். பல வகையான செப்பல்கள் வந்து பிடிக்கும். இவர்கள் அடிக்கடி செருப்பை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. புரளி பேசுவது ரொம்ப பிடிக்கும். இல்லைன்னா மற்றவங்க புரளி கதை சொல்கிறாங்கன்னா அதை கேட்டு ரொம்ப ரசிப்பாங்க. ஐடியா கொடுப்பார்கள். வேலையை தான் குறை சொல்லிக்கொண்டே தானே செஞ்சு முடிச்சிருவாங்க. வெளியில் தான் முகத்தில் கோபத்திற்கு காட்ட மாட்டார்கள். சுய கௌரவமும் அதிகமாக எதிர்பார்ப்பார்கள். மற்றவர்களை தனித்து இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். நேர்மையாக இருப்பாங்க. டெக்னாலஜி நாலேஜ் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இன்றைக்கு சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழல்கள் இருக்கும். கண்கள் நன்றாக அமைப்பாக இருக்கும். பண விஷயத்தில் உதவி செய்ய மாட்டார்கள். யாருக்கும் சில உதவி செய்கிறதுல விஷயத்தில் மட்டும் இவங்க வந்து உதவி செய்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. இவங்களுக்கு வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான வழிபாடு பண்ணுவது சிறப்பு. ஸ்ரீரங்க ரங்கநாதரை வழிபாடு பண்ணுறது சிறப்பு. பெண் தெய்வம் உள்ள அலங்கார பிரிய வள்ளியாக இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களை வழிபாடு சிறப்பு. மகாவிஷ்ணுவை வழிபாடு சிறப்பு. குருவாயூரப்பனை வழிபாடுவது சிறப்பு. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். SUKRAN ASTRO TV subscribe செய்து கொள்ளவும், மற்றவர்களுக்கு பார்வேடு செய்யவும். வாழ்க ஜோதிடம், வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.